சாய் அப்பா மீது உண்மையான பக்தி இருப்பவர்கள் மட்டும் வியாழக்கிழமை தோறும் வழங்குகிற அன்னதானத்திற்கு உதவுங்கள். என் அன்பு குழந்தையே, நீங்க எல்லாரும் வாழ்க்கையில ஏதாவது ஒன்றுக்காக ஓடிக்கிட்டே இருக்கீங்க. பணம், பெயர், உறவு, அன்பு. ஆனா ஒன்று மட்டும் மறந்துடாதீங்க. உன் மனசு சுத்தமா இருந்தா உன் வாழ்க்கை தானா சுத்தமா மாறும். நான் உன்னிடம் கேக்குறது பெரிய பூஜையும் இல்ல, பெரிய விரதமும் இல்ல. ஒரு நல்ல எண்ணம் மட்டும் போதும். இன்னொருவருக்கு கஷ்டம் வரும்போது என்னால முடிந்த உதவி இதுன்னு மனசார செய்தா அதுதான் எனக்கு செய்யும் பூஜை. இன்னைக்கு உனக்கு கஷ்டம் இருக்கலாம், கண் முன்னாடி வழி தெரியாம இருக்கலாம். ஆனா நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. நான் உன் கூடவே தான் இருக்கேன். நீ அமைதியா இருந்தா என் வழி உனக்கு தெளிவா தெரியும். பொறாமை விடு, கோபம் விடு, அவசரம் விடு. அன்போடு பேசு, உண்மையோடு நட. அவ்வளவுதான். உன் வாழ்க்கை மெதுவா இல்ல, அழகா மாறும். ஓம் சாய்ராம். நான் உன்னை கைவிட மாட்டேன். நல்லதே நடக்கும்.